அஸ்ஸலாமு அலைக்கும்.
வலைக்கும் சலாம்.
என் பேர் மகாலிங்கம். வந்து ஒரு இந்துக்கள் வந்து ஒரு கிறிஸ்தவரை பார்த்து எப்படி ஒரு படித்தவர் வந்து சார்னு கூப்பிடுவோம், ஒரு படிக்காத ஒரு பெரிய ஆளாக இருக்காருன்னு ஐயான்னு கூப்பிடுவோம் இல்லையா? ஆனால் ஒரு தெரியாத ஒரு முகம் தெரியாத ஒரு தொப்பி போட்டு முஸ்லீம் இருந்தால் கூட எப்படி கூப்பிடுவோம்? மாமா வாங்க, எப்படி இருக்கீங்க? தெரியாது யாருன்னு தெரியாது, ஆனால் தொப்பி போடுவாங்க மாமான்னு சொல்லிடுறோம் இல்லையா? அந்த இடத்துல உறவு வளருது. இதே ஒரு இந்துக்கள் கூட தெரியாத இந்துக்களை பார்த்து மாமான்னு கூப்பிட முடியாது. நாங்கள் கூப்பிட்டா சண்டைக்கு வந்துடுவாரு, என்ன மாமாவால பார்க்குறேன், என்ன பார்த்து மாமான்றே அப்படின்னு சண்டைக்கு வந்துடுவாரு. அந்த இடத்துல உறவு பிரிவடையுது. ஆனால் ஒரு அதே சமயத்தில் ஒரு ஆசாரி தச்சு வேலை பார்க்குறாரு இல்லையா, அவர் வந்து ஒரு அவங்க ஒரு முஸ்லீம் பார்த்து பேசும்போது நமக்கு ஒரு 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 ஆசையாக அவங்க எப்படி உறவு பரிமாறிக்கிறாங்க அப்படின்னு. வாங்க ரெண்டு பேரும் பேசுவாங்க, அவங்க சின்ன எப்படி இருக்கீங்க, ஆத்தா எப்படி இருக்கு, சித்தி எப்படி இருக்கு, இப்படி பேசும்போது அந்த இடத்துல தந்தை மகன் தாய் மகன் உறவு வளருது. இப்படி உறவுகள் வளர்க்கக்கூடிய மார்க் வந்து இனிய மார்க்கம் இஸ்லாம் மார்க்கம் தான். இப்படி மார்க்கத்தில் வந்து ஒரு மாற்று மதத்துக்காரங்க வந்து ஒரு நிகழ்ச்சி கல்யாணங்கள் வச்சாலோ ஒரு ஏதாவது விசேஷங்கள் வச்சாலோ அழைப்பு கொடுக்கும்போது வந்து அதை ஏற்றுக்கிட்டு வர்றதில்லை. இப்போ எனக்கு வந்து தெரியும், ஓரளவுக்கு தெரிஞ்சாலும் எனக்கு பிரச்சனை இல்லை. என்ன சார்ந்தவங்களுக்கு கேட்பாங்களே எங்கள் வீட்டில் இல்லை, அதாவது தெரியாதவங்களுக்கு தெரியாதவங்க சார் இந்த கேள்வியே வந்து மதத்தை பற்றி தெரியாதவங்களுக்கு சார்பாக கேட்குற கேள்வி, கேட்குறவங்களுக்கு கேள்வி.
சரி சரி
அப்போ அழைப்பு கொடுக்கும்போது என்ன ஆகி போகுதுன்னா அவங்க கலந்துக்கிறது இல்லை. கலக்கும் போது என்ன ஆகி போகுதுன்னா உறவு முறைகள் அந்த இடத்துல முறிவடை போயிடுது. இப்படி மார்க்கத்தை பற்றி சமத்துவம் சொல்றாங்க, சகோதரம் சொல்றாங்க, எல்லாம் பேசுறாங்க, மனித நேயத்தை வளர்க்கணும்னு சொல்றாங்க. இப்படி வளர்ந்துக்கிற இருக்க சூழ்நிலையில நம்ம உறவு முறையை வச்சு பழகிட்டு இருக்கோம். இப்படி இருக்கு நெருக்கமான நேரத்தில் ஒரு அழைப்பு கொடுத்தா அது கலந்துக்கிறது இல்லை, அந்த இடத்துல ஒரு பாதிப்பு அடைப்படுது.
சரி, நல்ல ஒரு நல்ல கேள்வியை தான் அண்ணன் கேட்குறாங்க.
அதுக்கு என்னங்கிறது?
என்ன கேட்குறாங்கன்னா, அதாவது நம்ம அண்ணன் தம்பிகளாக உறவு பாராட்டி வாழ்றோம், மாமா மச்சான் சித்தப்பா பெரியப்பா அப்படிதான் இருக்கிறோம். அப்படி இருக்கும்போது எங்க வீட்டுல ஒரு கல்யாண நிகழ்ச்சி வாங்கன்னு சொல்லி அழைப்பு கொடுத்தா வரணுமா இல்லையா? அப்பதானே உறவு தலைக்கும். ஆனா நீங்க பெரும்பாலும் வந்து கலந்துக்கிறது இல்லையே, ஏன் அப்படின்னு கேட்கிறாங்க. இது வந்து நாங்க மதத்தின் அடிப்படையில் பாகுபாடு காட்டி இந்த காரியத்தை செய்யல. இது மாதிரி நாங்க இந்த திருமண சடங்கு காரியங்களுக்கு செல்லாமல் இருப்பதற்கு ஒரு ஏற்கத்தகுந்த நியாயமான காரணம் ஒன்று இருக்கிறது. அது இந்துவா இருந்தாலும் மட்டும் இல்ல, முஸ்லீம்களே இருந்தாலும் நாங்க போக மாட்டோம். ஏன் போக மாட்டோம் அப்படின்னா, எங்க மார்க்கத்தினுடைய நம்பிக்கைப்படி சட்டப்படி நாங்க தவறுகள் சில தீமைகளை செய்யக்கூடாது. ஒருவேளை தீமை யாராவது செஞ்சாங்கன்னா அந்த தீமைக்கு நேரடியாகவோ மறைமுகமாகவோ ஆதரவும் கொடுத்து விடக்கூடாது. இது எங்களுக்கு சொல்லப்பட்ட ரொம்ப கடுமையான கட்டளை. இப்ப திருமணத்தை எடுத்துக்கோங்க. திருமணத்துல சராசரியா பொதுவாக எங்க பார்த்தாலும் சரி, தமிழ்நாடு முழுக்கவே இதை சொல்லலாம், ஒரு 15-20% மக்களை கழித்து விட்டு ஒரு 80% திருமணங்களை எடுத்துக்கொண்டால் வரதட்சணை என்ற அடிப்படையில் தான் திருமண பேச்சுவார்த்தையே நடக்கிறது. மாப்பிள்ளை பொண்ணு பேச்சுவார்த்தை எவ்வளவு தருவிய, ரொக்கம் எவ்வளவு, நகை எவ்வளவு, எத்தனை பவுன் போடுவீங்க, சீர்சனத்தை எல்லாம் கொடுத்துருவீங்களா, பெண் வீட்டாரிடத்துல கேட்கிறாங்க. பெண் வீட்டாரிடத்துல சீர்சனத்தை கேட்பதற்கு நியாயம் இருக்குதா?
எந்த காரணத்தையாவது நீங்க சொல்லி நியாயப்படுத்துங்க பார்க்கலாம். திருமணம் என்பது ஒரு வாழ்க்கை ஒப்பந்தம். ரெண்டு பேரும் சேர்ந்து குடும்பம் நடத்த போறீங்க, ரெண்டு பேரும் சந்தோஷமா வாழ போறீங்க. ரெண்டு பேரும் சந்தோஷமா வாழ போற ஒரு அக்ரிமெண்ட்ல நீ எனக்கு காசு கொடுன்னு அவள்கிட்ட போய் கேட்கிற எந்த நியாயம்? இன்னும் சொல்வதா இருந்தா அவதான் குடும்ப வாழ்க்கையில் அதிகமான இழப்புகளை சந்திக்கிறவ கூட, நிறைய பிரச்சனைகளை அவ சந்திக்கிறா, இதுல நிறைய தியாகம் செய்ய வேண்டியது இருக்கிறது. கல்யாணம் முடிச்ச நாளையில இருந்து ஒரு மாப்பிள்ளைக்கு எந்த தியாகமே கிடையாதுங்க, பெண்ணுக்கு அவ்வளவு தியாகம். கல்யாணம் முடிச்ச மறு நிமிஷமே மாப்பிள்ளை வீட்டுக்கு வரணும்ல. 20 வருஷம் 25 வருஷம் தாராட்டி சீராட்டி பாராட்டி வளர்த்த பெத்தவங்களை விட்டுட்டு வர்றா, சகோதர சகோதரிகளை விட்டுட்டு வர்றா, கூட படிச்ச தோழிகளை எல்லாம் விட்டுட்டு வர்றா. இது ஒரு பெரிய துன்பம் இல்லையா, இழப்பு இல்லையா? நம்ம அந்த இழப்பை சந்திக்கவே இல்லை. நேத்தைக்கு எப்படி கல்யாணத்துக்கு முன்னாடி நம்ம வீட்டுல இருந்தோமோ, நம்ம அப்பா அம்மாவோட இருந்தோமோ, அதே மாதிரி தான் இன்னைக்கும் இருக்கிறோம். அவள் அந்த ஆரம்பத்திலேயே திருமணம் முடிந்த மறுநிமிடத்திலேயே அவளுக்கு சிரமம் ஆரம்பித்து விடுகிறது. இங்க வந்ததுக்கு பிறகு புது வாழ்க்கை, இந்த வாழ்க்கைக்காக இவள் தன்னை அட்ஜஸ்ட் படுத்திக் கொள்ள வேண்டியது இருக்கிறது. மாமனார் மாமியாரு, மச்சினன், கொழுந்தன், நாத்தனாரு எவ்வளவு பிரச்சனைகளை தாங்குறான். அவங்களுக்கு இவனை கல்யாணம் முடிச்சதுக்காக வேண்டி இவனுடைய குடும்பத்தார் முழுக்க அவ சேவை செய்ய வேண்டி இருக்கிறது. என்னை திருமணம் செய்ததற்காக என்னுடைய மனைவி என்னுடைய பெற்றோருக்கு உணவு சமைத்து கொடுக்க வேண்டியது இருக்கிறது. ஏன்னா என்ன மட்டும் பராமரிச்சா போதும்னு சொல்லலாம், அப்படியா வச்சிருக்கிறோம்? சமூகத்துல அப்படி இருக்க இயலுமா? என் பெத்தவங்களை கவனிக்கிறா, என் கூட பிறந்த அண்ணன் தம்பிமார்களுக்கு சேவை செய்யறா, என் வீட்டை சுத்தப்படுத்தி அந்த மாதிரி சிரமங்களை அனுபவிக்கிறா. அத்தோடு போகல, அவ விரும்பிய மாதிரி அங்க வாழ இயலாது. நேத்து வரைக்கும் வீட்டுல ராணி மாதிரி வாழ்ந்திருப்பா, இஷ்டப்பட்டதையெல்லாம் தின்னுருப்பா. இங்க எல்லாத்துக்கும் கட்டுப்பாடு போட்டுருவாங்க. அது செய்யாத, இதை செய்யாத, அது சாப்பிடாத, இதை சாப்பிடாத, டிவி பார்க்காத. மணிக்கணக்கில் டிவி பார்த்துக்கிட்டு இருந்திருப்பா. இங்க டிவியை டியூன் பண்ணாலே ஒரே என்ன டிவி முன்னாடி உட்கார்ந்துருக்கிற மாமியார் இடுப்புல ரெண்டு குத்து கொடுப்பாங்க, முடிஞ்சு போச்சு. எந்த காரியத்தை செஞ்சாலும் குறை சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. சமைச்சா சரியா சமைக்கிறமாங்க, என்ன நல்ல ஒரே தூங்கிக்கிட்டே இருக்க, ஒரே அது சரியா பண்ணல, இது நல்லா பண்ணல, அது நல்லா பண்ணல அப்படின்னு எல்லாத்தையும் நல்லா இல்ல நல்லா இல்லைன்னு குறை சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. தூங்கி கொஞ்ச நேரம் உடம்பு சரியில்லைன்னு தூங்கட்டுமே, நல்லா தூங்குறாங்கன்னு சொல்லுவாங்களா? ஒரே என்ன தூங்கிட்டு கிடக்க, எழுந்திரிச்சு வேலையை பாரு. இப்ப எதை எடுத்தாலும் சரி குறைபாடுகளோடு வாழ வேண்டிய கட்டாயத்திற்கு ஒரு பெண் தள்ளப்படுகிறாள். அதை விடுங்க, சந்தோஷமா இருந்தாங்க, குடும்ப வாழ்க்கையில ஈடுபட்டாங்க, வயிற்றுக்குள்ள கரு உண்டாயிடுச்சு, புள்ளைய பெத்து உலகத்துக்கு தரணும்ல. இந்த பிட்வீன் கேப்ல அவப்படுற அவஸ்தை கொஞ்சமாங்க. உடம்புல எவ்வளவு மாற்றங்கள் ஏற்படுகிறது, ஹார்மோன் சேஞ்சஸ் ஏற்பட்டு, சிந்தனை மாற்றம் ஏற்பட்டு, பல பேருக்கு உடம்புல பருக்கெல்லாம் பொத்துக்கிட்டு வந்து கை காலெல்லாம் வீங்கி கடைசியில குழந்தையை பெத்தெடுக்கும் போது படுற அவஸ்தை கொஞ்சமா? சரி, குழந்தையை பெத்தெடுத்த பிறகாவது முடிஞ்சு போச்சா? அதுவும் இல்லை. அதுக்கு பிறகு பிள்ளைய வளர்க்கறதுல படுற கஷ்டம். நிம்மதியா ஒரு நாள் நான் நைட்டு தூங்க முடியல, ஒரே அழுவை, விச்சு விச்சுன்னு அழுவை. பிறந்த நாள்ல இருந்து 10 மணிக்கு பிள்ளைய தொட்டில போட்டு படுக்க வச்சாங்கன்னா 11 மணிக்கு திரும்ப அழுவு, 12 மணிக்கு அழுவுது, 1 மணிக்கு அழுவுது, 2 மணிக்கு அழுவுது. ஒவ்வொரு தடவையும் எழுந்து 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 அந்த பிள்ளையினுடைய தேவையை பூர்த்தி செய்து கொண்டே இருந்தாலும் நாம செஞ்சோமா? நமக்கும் புள்ள தானே, அவளுக்கு மட்டுமா புள்ள? இன்னும் சொல்ல போனா சமூக அடிப்படையில உங்க அப்பா யாருன்னா தான் கேட்கறான். சமூக பார்வையில நம்ம புள்ளதான் அவ, அவளுக்கு கூட புள்ள இல்லைன்ற சொல்லி போட, புள்ள இல்லைன்னு கிடையாது. சமூகத்துல அப்படிப்பட்ட ஒரு எண்ணம் தானே இருக்குது. பள்ளிக்கூடத்துல பேர் சேர்க்கும் உங்க அப்பா பேர் என்ன, அதான் முதல் கேள்வியா வருது. அப்ப அதுக்காக வேண்டி நம்ம ஏதாவது கஷ்டப்பட்டோமா? அதுக்காக வேண்டி நம்மளும் கஷ்டப்படல, எல்லாத்தையும் அவதான் பாக்குறான். தப்பி தவறி என்னைக்காவது ஒரு நாள் நம்ம தூக்கத்துல முழிச்சிட்டோம்னு வச்சுக்குவோம், புள்ள அழுவது முழிச்சிட்டோம். முழிச்ச பிறகாவது டெய்லி நம்ம பொண்டாட்டி தானே பார்த்தா, இன்னைக்கு அசந்து தூங்குறாள, இன்னைக்கு ஒரு நாளைக்காவது நம்ம பார்ப்போமே, தோல்ல தூக்கி போட்டு பிள்ளைய தாளாட்டி பால் எடுத்து கொடுத்து தெருவுல போய் லாந்து லாந்திட்டு வந்து படுக்க வச்சோமா? தப்பி தவறி முழிச்சா கூட அவளை எழுப்பி விட்டுட்டு திரும்ப படுத்துறோம். புள்ள அழுகுறான் என்னன்னு கேளு. இதானே நடக்குது குடும்பத்துல. இது துன்பம், இது இழப்பா இல்லையா? குடும்ப வாழ்க்கைனா ரெண்டு பேரும் சமமா பங்களிப்பு செய்ய வேண்டிய நேரத்துல பெண்ணுடைய இழப்பு தியாகம் அதிகமா இருக்குது. இப்ப இவ்வளவு தியாகங்களை செய்யக்கூடிய பெண்ணுக்கு பணம் கொடுப்பது நியாயமா? அவளிடமிருந்து பணத்தை வாங்குறது நியாயமா? நீங்க எவ்வளவு தருவே என்று ஒரு பெண்ணிடத்துல கேட்கறதுக்கு என்ன நியாயம் இருக்குது? ஒரு நியாயமும் இல்ல. அப்ப நாங்க அதை எங்க இஸ்லாம் அதை சொல்லு, பெண்ணிடத்துல பணம் கேட்க கூடாது, பெண்ணுக்கு நீங்கள் கொடுத்து தான் திருமணம் செய்ய வேண்டும். பணத்தை மகரை, ஏன்னா அவதான் சிரமத்துக்கு ஆளாகிறாள், நீ பணம் கொடுத்து அவளை கரம் பிடிக்க வேண்டும். இப்படி மார்க்கம் சொல்லி இருக்குதா? இதை நாங்க ஒரு குறிப்பிட்ட மக்கள் இன்றைக்கு உறுதியாக கடைபிடித்துக் கொண்டு வருகிறோம். நாங்க எங்க திருமணத்துல வாங்க மாட்டோம், எங்க பிள்ளைங்களுக்கு வாங்க மாட்டோம். வாங்க மாட்டோங்கிறது மட்டும் இல்ல, யாரேனும் வாங்கினால் அந்த திருமணத்தில் பங்கேற்க மாட்டோம். ஏன்? பங்கெடுத்தால் மௌன சாட்சியாக நானும் அதை அங்கீகரிக்கிறேன்னு அர்த்தம். நீங்க வாங்கிட்டீங்க வரதட்சணை, செலவு பண்ணது நீங்க தான், ஆனா நானும் வந்து கையை நினைச்சோம்னா எப்படிதான் இந்த தீமையை ஒழிக்கிறது? வரதட்சணை கொடுமையினால பல குடும்பங்கள்ல முதிர் கண்ணிகள் உட்கார்ந்துகிட்டு இருக்கிறாங்க. கல்யாணம் முடிக்காம 30 வயசு 35 வயசு வரைக்கும் பொம்பளை பிள்ளைங்க தேங்கி கிடக்குறாங்களே, மாப்பிள்ளை வீட்டுக்காரருக்கு சீர் சனத்தி செய்ய முடியலன்னு சில பேர் சொந்த பந்தங்களை பிச்சை எடுக்கிறாங்களே, நீ எவ்வளவு போடுவ, நீ எவ்வளவு போடுவ, என் பிள்ளைய கட்டி கொடுக்க வேண்டியது இருக்குது அப்படின்னு கேட்கிறாங்களே. அப்ப இப்படிப்பட்ட நெருக்கடிகளை எல்லாம் ஏற்படுத்தி சமுதாயத்தில் ஒரு பெரிய பிரச்சனையை உருவாக்கி வச்சிருக்குது இந்த வரதட்சணை. இது ஒரு பெரிய தீமை. இந்த தீமையில நாங்களும் ஈடுபடக்கூடாது. இந்த தீமையை யாரேனும் செய்தால் அப்படி செய்யக்கூடியவர்களுக்கு நேரடியாகவோ மறைமுகமாகவோ நாங்கள் ஆதரவும் கொடுத்து விடக்கூடாது. இந்த கட்டுப்பாட்டுக்காகத்தான் கல்யாணத்துக்கு வந்து கொடுக்குறீங்களா? சில பேர் நேரடியாக சொல்லி போடுவோம், சில பேர் உள்ளுக்குள்ள இருக்கும். எப்படி மாமா கல்யாணம் எப்படி நடக்குது எல்லா விவரத்தையும் சொல்லுவாரு. நல்ல பெரிய குடும்பம் தான், ஒரு கார் எடுத்து கொடுக்கன்னு இருக்கிறாரு மாப்பிள்ளைக்கு, வீடு வாங்கி கொடுக்கன்னு இருக்கிறாரு, அவன் மாப்பிள்ளை அங்க மெட்ராஸே கூட்டிட்டு போய் செட்டில் பண்ணிக்கிறேன்ட்டாரு, இப்படி எல்லாம் பெருமையா சொல்லுவாங்க.
எங்கள்கிட்ட யாராவது சொன்னா அருவருப்பா பார்ப்போம். இப்படிப்பட்ட அயோக்கியர்களா, பெண் வீட்டாரிடத்துல போய் பணம் கேட்கிறவங்களா, பணம் கிடைக்கின்றதுக்காக இப்படி வாயப்பிளந்து நிற்பாங்களா என்று நாங்கள் அசிங்கமாக உள்ளுக்குள்ள உணர்வோம். சில பேர் சொல்லி போடுவாங்க, சில பேர் சொல்ல மாட்டாங்க. மனசுக்குள்ளே வச்சுட்டு சரி மாமா சந்தோஷமா போயிட்டு வாங்க, வந்து கலந்து கூட அனுப்பி வச்சுட்டு வீட்டுல சும்மா இருந்துரும். இது நாங்க, இது முஸ்லீம்களுக்கு உள்ளே நாங்க ஃபாலோ பண்றது. இது நீ ஆசாரிமாரா இருக்கிறீங்க, நாடகமாரா இருக்கு, அந்த காரணத்துல இல்ல. எங்க சமூகத்துல என் குடும்பத்துல நடந்தாலும் சரி, என் குடும்பத்துல இஸ்லாத்தில் இந்த கட்டளையை மீறி என்னுடைய சகோதரர்களுக்கு கல்யாணம் முடிச்சா நான் போக மாட்டேன். எங்க அமைப்பை சார்ந்த யாரும் போக மாட்டோம். எங்க அமைப்புல தமிழ்நாடு தௌஹீத் ஜமாத் அமைப்பு வச்சிருக்கிறோமே, இந்த அமைப்புல யாரேனும் ஒருத்தர் இது மாதிரி கல்யாணத்துல போய் பெண் வீட்டாரிடத்துல கசக்கி புழிந்து வரதட்சணை வாங்கி நடத்தக்கூடிய ஒரு திருமணத்தில் கலந்து கொண்டார் என்றால், அது பெத்த அவன் கூட பிறந்த சகோதரனுடைய கல்யாணமா இருந்தாலும் சொல்றான், அந்த கல்யாணத்துல போய் கலந்துகிட்டாலும் அடுத்த நிமிஷமே எங்க அமைப்புல ஒரு உறுப்பினரா இருக்க முடியாது. உடனே தூக்கி விட்டுருவோம். ஊருக்கு தான் உபதேசம் பண்ணுவீங்களா, உங்க வாழ்க்கையில கடைபிடிக்க மாட்டீங்களா அப்படின்னு உனக்கு இந்த அமைப்புக்கு சம்மந்தம் இல்லை அப்படின்னு ஒரு கட்டம் கட்டி தூக்கி வெளியில எரிஞ்சிருவோம். இப்ப இந்த மாதிரியான தீமைகளுக்காகத்தான் நாங்க திருமணங்களை புறக்கணிக்கிறோமே தவிர, இப்படி ஆளாளுக்கு புறக்கணிக்க ஆரம்பிச்சா திருமணம் இந்த தீமையை ஒழிச்சிடலாம் தானே. எல்லாருமே புறக்கணிக்க ஆரம்பிச்சுன்னு வச்சுக்குவோம். நாங்க 10 பேர் புறக்கணிச்ச மாதிரி நீங்க 10 பேர் புறக்கணிக்கிறீங்க. எங்க பார்த்தாலும் வரதட்சணை வாங்குற கல்யாணத்துக்கு வந்து கையை நினைக்க மாட்டாங்கப்பா அப்படின்னு ஒரு பிரச்சனை, ஒரு சூழ்நிலையை உருவாக்கிட்டா அதுக்கப்புறம் வாங்குவாங்களா? என்னடா அது கல்யாண வீடு இல வீடு மாதிரி இருக்குது, ஒரு வயல எங்க ஆனோம், எவனும் வர மாட்டேங்கிறா திங்கிறதுக்கு. அவங்களே புருஷன் பொண்டாட்டி பண்ணி திருட்டு இருக்கேளுமா. கல்யாணம் பண்ணா சொந்தம் பந்தம் ஊரு எல்லாம் வந்து நிற்கும், அப்பதான் அது நல்லா இருக்கும். அப்ப இந்த மாதிரி ஒரு தூர நோக்கு சிந்தனையோடு வரதட்சணை கொடுமையை இந்த தேசத்துல, இந்த நாட்டுல, இந்த மக்களிடமிருந்து ஒழிக்க வேண்டும் என்பதற்காகத்தான் இது மாதிரியான தவறுகள் நடைபெறக்கூடிய திருமணங்களில் நாங்கள் பங்கேற்பதில்லையே தவிர, அதை தவிர்த்து வேற எங்க கூப்பிடுங்க வர்றோம்? அப்பதானே வரல. வராமலே இருந்தா தான் நீங்க எங்களை குறை சொல்லணும். மத்த நேரத்துல கூப்பிடுங்க. கல்யாணம் முடிஞ்சு ஒரு மாசம் ஆச்சு, வாங்க சித்த போய் வீட்டுல போய் டீ சாப்பிட்டு கூப்பிடுங்க, வர்றோம் சாப்பிடுறோம், மாட்டோம்னா சொல்றோம். இந்த சபை தீமைகளுக்கு ஆதரவளிக்கிற சபை, இதுல நாம பங்கேற்றால் மறைமுகமாக வரதட்சணையை ஊக்குவித்த குற்றவாளிகளாக நாம் மாறிவிடுவோம் என்று நாங்கள் அஞ்சுகிறோம். அதனால தான் இது மாதிரியான திருமணங்களில் நாங்கள் பங்கேற்பதில்லை.
இஸ்லாத்தின்படி ஒரு மனிதனுக்கு தீமை செய்யக்கூடாது, பொருளாதாரத்தை சீர்குலைக்கக்கூடாது.